அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy womensday. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லாங் வீடியோல நான் வந்து என்னுடைய விஷயங்கள், சில என்னோட கருத்துக்களை வந்து நான் share பண்ண போறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. பொதுவா வந்து பெண்கள் தினத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து நிறைய போற்றி வந்து பாட்டுவாங்க, அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. நான் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பேச்சுரிமை, எழுத்துரிமை, எனக்கு வந்து படிப்பு கொடுத்தது, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு ஆண் தலைவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதுல வந்து பெரியார் ஐயா இருக்கலாம், காமராஜர் ஐயா இருக்கலாம், பாரதியார் இருக்கலாம், பாரதிதாசன் இருக்கலாம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா எங்க அப்பாவுக்கும் எங்க தாத்தாவுக்கும் அந்த விழிப்புணர்வு இருந்திருக்காது. அது வந்து இல்லாத பட்சத்துல என்ன வந்து படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்ப மாறிட்டு வருது. அதே மாதிரி பெண்கள் வந்து அப்ப அடிமைப்பட்டு கிடந்து இந்த மாதிரி போராடி ஒரு தொழிற்சாலையில வந்து போராடி இவங்களுக்கு 8 மணி நேரம் தான் வேலை இருக்கணும், அதிகபட்ச வேலை கொடுக்கக்கூடாது, அதுக்கு ஊதியத்துக்கு அந்த வேலை செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி ஊதியம் வேணும் போராடி வாங்கின ஒரு நாள் தான் வந்து மார்ச் 8 womensday அப்படிங்கிறது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இது வந்து அடிமைத்தனம் அடிமைத்தனம் சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறோம். இப்ப நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வச்சிருக்காங்க என்னன்னா வீட்டு வேலை செய்யறதை காட்டிட்டு இதுதான் வந்து பெண் சுதந்திரமா அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் வந்து படுத்திருப்பாங்க, பெண்கள் வந்து இப்படி வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி செய்யறீங்க அப்படின்னா அது வந்து சுமையே கிடையாது, அது வந்து நமக்கு தப்பே கிடையாது. இது இப்ப வந்து நிறைய ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து வேலைக்கு போறனால ஆண்களும் வந்து சரி பாதி வந்து வீட்டுல வந்து வேலை செய்யறாங்க. எல்லா வேலையும் வந்து பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப சமைக்க முடியல அப்படின்னா ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுற அளவுக்கு ஆண்களும் வந்து மாறிட்டு வராங்க. அதே மாதிரி உடம்பு சரியில்லை, பெண்களுக்கு வந்து முடியல அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்றாங்க கிச்சன்லயும். அதே மாதிரி துணியை வந்து வாஷிங் மிஷின்ல போட்டா கூட அதை எடுத்து காய போடுற ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஹவுஸ் husband அது மாதிரிலாம் வந்துருச்சு. இப்ப ஒய்ஃப் வந்து வேலைக்கு அனுப்பிட்டு வீட்டை வந்து பாத்துக்கிற ஆண்கள் எத்தனையோ பேர் வந்து மாறிட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற நல்ல கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கணும். எதா இருந்தாலும் நம்ம என்ன வந்து வீட்டுல வந்து பிரதிபலிக்கிறோம், நம்ம மற்றவங்கள்ட்ட எப்படி பிரதிபலிக்கிறோமோ அது நமக்கு திரும்ப வந்து பிரதிபலிப்பாகும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டா நடந்துக்கிறோம் அப்படிங்கும் போது எந்த பிரச்சனையும் நமக்கு வந்து ஏற்பட போறதில்ல, எதுவுமே வந்து நமக்கு தப்பா வந்து எதுவுமே நடக்காது. அதுதான் வந்து நம்ம வந்து பிரபஞ்சம் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது, நீ என்ன விதைக்கிறியோ அதான் வந்து முளைக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது பட்டம் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எப்பவுமே வந்து நான் இதை அடிக்கடி நான் வந்து சொல்லிக்குவேன். நமக்கு வந்து பட்டம் வந்து நல்லா அழகா பறக்கணும், மேல வந்து சுதந்திரமா பறக்கணும் அப்படின்னா அதுக்கு கீழே அந்த நூலும் அந்த நூல் கண்டு வந்து ஒருத்தவங்க கையில இருக்கணும் அப்படிங்கிறது தான் கரெக்ட். அவங்க வந்து நம்மளை வந்து கரெக்டா வந்து கொண்டு போனா மட்டும்தான் நம்மளால வந்து சரியான பாதைக்கு செல்ல முடியும். அது வந்து அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், இல்ல வந்து husband டா இருக்கலாம், இல்ல வந்து மாமனாரா இருக்கலாம், இல்ல வந்து தாத்தாவா இருக்கலாம். யாரா ஒரு உறவு வந்து நமக்கு வந்து கரெக்டா கைட் பண்ணி கொண்டு போகும்போது அவங்களோட வழித்தடங்கள்ல மாறாம நம்ம கரெக்டா போகும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்டத்தை வந்து நம்ம பறக்க விடுறதுக்கு அந்த நூல்கண்டியா ஒருத்தங்க கையில இருக்கணும், அவங்க ஏன் நமக்கு வந்து ஆட்டி படைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த பட்டம் வந்து பாத்தீங்கன்னா காத்துல வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அலைபாஞ்சு எங்கேயாவது போய் சிக்கி சின்னாபின்னம் ஆயிரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாருக்காவது ஒரு விஷயத்த நம்ம வந்து உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து நமக்கு சரியா நடக்கும். சரிங்களா? இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் எங்க போனாலும் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் போவேன். இன்ன வரைக்குமே எங்க அம்மாட்ட வந்து சொல்லிட்டு தான் போவேன். நான் வேலைக்கு சென்னையில வேலை பார்த்தப்ப கூட, சென்னையில இருக்கும்போது கூட நான் ஹாஸ்டல்ல தங்கி வேலை பார்த்தப்ப காலையில ஒரு phone பண்ணி, அம்மா நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், நான் ஈவினிங் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஏன்னா அந்த நேரத்துல அவங்கள பதட்டமாவோ பயமாவோ வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறனால நான் எல்லா விஷயத்தையும் வந்து அந்த நேரத்துல share பண்ணுவேன். எங்க அம்மாட்ட வந்து எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நமக்கு நம்பகத்தன்மையா எல்லா விஷயங்களும் நம்ம சொல்றதுக்கு வீட்டுல ஒரு ஆள் கண்டிப்பா நமக்கு இருக்கணும். அதே மாதிரி என் husband கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும். மொபைல் வந்து அவங்க தான் வந்து அவங்களோட மொபைல் நான் பார்ப்பேன், என்னோட மொபைல் அவங்க பார்ப்பாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது டிரான்ஸ்பரன்ஸா வந்து நமக்கு இருக்கணும் அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த இடையே உள்ள உறவு. ஆனா சும்மா சும்மா எடுத்து நோண்டி பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சந்தேக பேரொழின்னு அர்த்தம். நான் வந்து அனாவசியமா வந்து அவங்க phone ரிங் ஆகி அவங்க எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல யார் வந்திருக்கா, யார் கால் பண்றா அப்படிங்கிறத பார்ப்பேன். வாட்ஸ்அப்ல நுழைஞ்சு அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியை நுழைஞ்சு இது என்ன மெசேஜ், யார் சேட் பண்ற அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து இது வரைக்கும் அவ்வளவா பெருசா கேட்டதும் இல்லை. அதை வந்து அவங்களும் என்கிட்ட கேட்டது கிடையாது. நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், நாங்க எங்க ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை வந்து கரெக்டா இருக்கு. அதே மாதிரி அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து எனக்கு வந்து சாமி கும்பிடுறது பிடிக்கும் அப்படிங்கும் போது நான் வந்து கோவிலுக்கு என்னை கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் போறது, என்டர்டைன்மெண்டான சில விஷயங்கள் வந்து பண்றது, தியேட்டர் போறது பிடிக்கும் அப்படிங்கும் போது நான் அந்த விஷயங்களுக்கு நானும் வந்து பாத்தீங்கன்னா போகணும்னு ஆசைப்படுவேன். அதாவது போகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கூட நானும் வந்து போவேன். ஏன்னா நம்ம போனாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்கும் போது நான் எனக்காக அவங்க கோவிலுக்கும் அதுக்கும் வரும்போது நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அவங்களுக்காக போவேன். இந்த விட்டு கொடுத்தல் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த நாலேஜ் வந்து இருந்துச்சுனாலே நம்மளோட திருமண வாழ்க்கையும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி ரொம்ப ஸ்மூத்தா வந்து போகும். இதுல எந்த பிரச்சனையுமே வராது. எதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க கிட்ட கேர் இல்லாம அவங்களுக்கு நமக்கு பிடிச்சதை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற எனக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நான் வந்து அனுபவிக்கிறேன், நீ யாரு கேட்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு இதா பேசாம எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு அன்பாலையும் ஒரு அக்கறையினாலையும் மட்டுமே நம்ம பேசணும் அப்படிங்கும்போது அந்த மொழிக்கு ஒரு தனி அழகு இருக்கு. அன்புங்கிற மொழிக்கு தனி ஒரு அழகு இருக்கு. அந்த அழகுனால நம்ம பேசும்போது நமக்கு எல்லாமே கரெக்டா நடக்கும். இறைவன் நல்லபடியா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட், tshirt இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஆண் எப்படி போவாரோ அந்த மாதிரி நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் கிடையாது. எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கிறது தான் என்னுடைய சுதந்திரம். எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் பண்றதும் அது மத்தவங்களை பாதிக்காம இருக்கணும். இப்ப நான் வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து என் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு நான் போறேன் அப்படின்னா அது என்னுடைய சுதந்திரம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா என்ன வந்து என்ன எங்க அம்மாவுக்கோ இல்ல வந்து எங்க மாமியாருக்கோ எங்க மாமனாருக்கோ அது வந்து பார்க்கும்போது அவங்களுடைய அந்த தாட் வந்து பாத்தீங்கன்னா என்ன இப்படி வந்திருக்கு மருமகன் யாராவது கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே வந்து அவங்கள வச்சுக்கிறதுங்கிறது எனக்கு வந்து பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, நானும் என் husband என் குழந்தை 3 பேர் மட்டும் தனியா நாங்க போறோம் அப்படின்னா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வெஸ்டர்ன் டைப்ல நான் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு போவேன். இதே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் டைம் சொந்தக்காரங்க வராங்க, ரிலேட்டிவ்ஸ் வராங்க அப்படிங்கும்போது அதுக்கு traditional ஆ எப்படி நான் வியர் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நான் பண்ணிக்குவேன். ஏன்னா என் மாமியாரையோ என் மாமனாரையோ எங்க அம்மாவையோ யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாது, என் வீட்டுக்காரர் யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாதுங்கிற அந்த ஒரு அக்கறை எனக்கு இருக்கணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்னோட சுதந்திரம் வந்து மத்தவங்கள பாதிக்கப்படாத அளவு இருக்கணும். சரி, இப்படி போற இடத்துலலாம் கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அதுக்கான பதிலா இருக்க முடியுமா எல்லா இடத்துலயும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் அப்படின்னு ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்தும் போகணும், சில விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும். அது ஏன் நம்ம மட்டும் தியாகம் பண்ணுமா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப நிறைய பேர் தியாகம் பண்றாங்க. நிறைய ஆண்களும் நான் சொன்ன மாதிரி நிறைய ஆண்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல மாற்றம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுல வந்து எந்த வேலையும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா மேரேஜுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைக்கும் அவங்க மனைவிக்கும் வந்து நிறைய வீட்டுக்காரங்க வந்து இப்ப நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மாற்றம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம பாக்குற ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சு நம்ம எல்லாரையும் வந்து குறை சொல்லவும் முடியாது. நிறைய ஆண்கள் வந்து அவங்க பெண்களுக்கு, அவங்க மனைவிக்கு, அவங்க மகளுக்கு நல்ல வந்து மரியாதை கொடுத்து நடத்துற நிறைய ஆண்கள் இப்ப வந்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாமினன்ட் கேரக்டர் இருந்தாலுமே அதை வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அதை மாத்தி எப்படி நம்ம வந்து முயற்சி பண்ணணும் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அதுக்குதான் நம்ம படிச்சிருக்கோமே தவிர, படிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறதுக்கு மட்டும் இல்ல, குடும்பத்தை எப்படி வந்து நடத்தணும், எப்படி நம்மளோட படிப்பு வந்து அந்த இடத்துல வந்து உதவுது அப்படிங்கிறது தான் உண்மையான அறிவு, சரிங்களா? நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் எஜுகேஷன் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் இந்த கல்வி வந்து ரொம்ப ரொம்ப பயன்படும். நிறைய பேர் வந்து படிப்பை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறாங்க. நான் வந்து என் படிப்பை வந்து எப்படி பார்த்தேன் அப்படின்னா, எனக்கு நானே கவுன்சிலிங் கொடுக்கறது, எனக்கு நானே வந்து நான் வந்து செல்ஃபா வந்து ஒரு டிசிப்ளினா இருக்கிறது, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படி இருக்கணும், அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறது எப்படி வந்து ஒரு கர்வமாவோ ஒரு ஆணவமாவோ மாறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நான் கரெக்டா இருக்கிறது, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்றதுதான் என்னுடைய படிப்பு எனக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் வந்து பண்றதுங்கிறது என் படிப்பு வந்து எனக்கு கொடுத்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதை தான் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் கரெக்டா போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வீட்டுல நடக்குது அப்படின்னா நான் 2 நாள் பார்ப்போம், சண்டை போடுவோம், சத்துவோம், எல்லாமே எமோஷனலா பண்ணிடுவோம். ஆனா 3 நாள் உட்காந்து நம்மளே நமக்குள்ளே நம்ம பேசிக்கிட்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல நானும் என் கணவரும் ரொம்ப கரெக்டா இருப்போம். அதே மாதிரி எங்க பிரச்சனையை நாங்க மத்தவங்கள்ட்ட கொண்டு, மத்தவங்கன்னு நான் சொல்றது என் மாமனார் மாமியார்ட்ட கூட நான் வந்து கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நானு. அது வந்து பாத்தீங்கன்னா நல்லது வராது, சரி வராது. நம்ம பிரச்சனையை நம்மளே தான் தீர்த்துக்கணும். நமக்குள்ள பிரச்சனை வரவே இல்லை அப்படின்னு சொல்றது பொய். பிரச்சனை வரும், வந்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், நம்ம அன்பால எப்படி நம்ம சால்வ் பண்ணிக்கணும்னு நமக்கு தெரியும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் அதை வந்து ரொம்ப லேட் பண்ணாம சீக்கிரமா நம்ம வந்து அதை முடிச்சு நம்மளுடைய பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிட்டோம்னா நம்ம வீடு ரொம்ப happy யா இருக்கும். இந்த விமன்ஸ் டேல வந்து நான் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய அந்த வேலை, அந்த பணம், சம்பளம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சுதந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சுதந்திரம் வந்து மத்தவங்களை காயப்படுத்தாத அளவுக்கு இருந்தா மட்டும் போதும். மத்தவங்க சுதந்திரத்தை நம்ம தலையிடாம இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மகளிர் தினத்தன்னைக்கு இந்த கருத்து தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லணும்னு ஆசையா இருந்துச்சு. இதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. திரும்பவும் என்னை வந்து நல்லபடியா வந்து கொண்டு போய் என்னை லைஃப்பை வந்து நல்லபடியா லீட் பண்ண வச்ச எங்க அப்பாவுக்கும் எங்க அண்ணனுக்கும் எங்களுடைய கணவருக்கும் என்னுடைய அம்மா, மாமியார், மாமனார் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் என் மகனும் இருக்கான். அவனையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சமூகத்துல ஒரு நல்ல மகனா வந்து உருவாக்குறதுல எனக்கும் சரியான பங்கு இருக்கு. அதுக்கு முதல்ல நான் முதல்ல கரெக்டா நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த விமன்ஸ் டேக்கு நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.